Welcome to Salem Sundari. இன்னைக்கு ஒன் பாட் சமையல். அதில் தக்காளி சாதம் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்துக்கலாங்களா? ஒரே ஒரு பெரிய வெங்காயம், 3 தக்காளி மீடியம் சைஸில் 3 தக்காளி, பச்சை மிளகா உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு 2 மிளகா தான் போடுவேன், நாங்கள் காரம் கம்மியாக சாப்பிட்றனால. கொஞ்சம் புதினா இலை, ஒரு வேறு கொத்தமல்லி தழை, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது, அரிசி. நம்ம நார்மலாக டெய்லி சாப்பாடு சமைப்போம் இல்லைங்களா, அந்த அரிசியில் இன்றைக்கி பண்ண போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? குக்கரில் ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். நான் கடலை எண்ணெய் விட்டுருக்கேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் வேணுமோ அதை விட்டுக்கலாம், விருப்பப்பட்ட அளவு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு பாதி அளவு ஸ்டாரு. நிறைய கச்ச கச்ச கச்சன்னு போடக்கூடாது. அப்புறம் எல்லாம் அதெல்லாம் சாப்பாடு சாப்பிடும்போது எல்லாம் பொறுக்கி வச்சுக்கிட்டு இருக்கணும், அது நமக்கு தேவையில்லை இல்லைங்களா? எண்ணெயிலே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகாய் எண்ணெயில் போட்டுருங்க. வெங்காயம் நல்லா செவந்து வரட்டும். வெங்காயம் செவந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டோன்னு தீயை வந்து நல்லா சிம்மில் வச்சுருங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும். ஒரு செகண்ட் இஞ்சி பூண்டை வதக்கிட்டு இந்த கட் பண்ணி வச்ச தக்காளி, 3 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி. தக்காளி வதங்குற அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு போடுங்க. தக்காளி முக்கால் பாகம் வதங்கினோன்னா ஒரு அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் தேவையில்லை, ஏன்னா தக்காளி சாதம் தக்காளி கலரில் இருக்கணும். அதுக்கப்புறம் புதினா, கொத்தமல்லி எல்லாம் போட்டு ஒரு கிளறு கிளறிடுங்க. தக்காளி நல்லா வதங்கி வரணும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. அந்த தக்காளின்றதே அடையாளம் தெரியாத மாதிரி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த ஆளாக்கில் நான் அரிசி எடுத்தேன், ஒரு ஆளாக்கு அரிசி எடுத்தேன் நான். அதனால் இதில் வந்து 1க்கு 2.5, ஏன்னா இது வந்து சாப்பாட்டு அரிசி, அதனால 1க்கு 2.5. இப்போ 2.5 டம்ளர் தண்ணி ஊற்றிடலாம். உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணி பார்த்துட்டு இப்போ உப்பு இல்லை காரம் இல்லைன்னா கூட இப்போ போட்டுக்கலாம். ஏன்னா இந்த தண்ணி ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம அரிசியை போடுவோம். நான் அரிசியை வந்து ஒரு அரை மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன். எந்த அரிசியாக இருந்தாலும் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கொதி வரட்டும். இப்போ தண்ணி நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ அரிசியை வடிச்சிட்டு போட்டுடலாம். போட்டுட்டு என்ன பண்ணணும், ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் தான் குக்கரை மூடணும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இப்போ அப்படியே மூடிட்டிங்கன்னா இது திருப்பி இது வந்து கொதிச்சு ஸ்டீம் வெளியே வந்து விசில் வரக்குள்ளே என்ன ஆகும், அடியில் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால ஒரு கொதி வந்த உடனே அரிசியை லைட்டாக இப்படி ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு குக்கரை மூடி வைக்கணும்.
இப்போ ஒரு கொதி வந்துருச்சு இல்லைங்களா? இப்போ இந்த அரிசியை லைட்டாக ஒரு கிளறு கிளறிட்டு குக்கரை மூடி ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் தீயை சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் கழித்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ ஒரு விசில் அடிச்சிருச்சு. தீயை சிம்மில் வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் சிம்மிலே இருக்கட்டும். இப்போ நம்ம குக்கரை திறக்கலாம். ஸ்டீம் எல்லாம் போயிருச்சு, திறக்கலாம். அப்படி ஆவி அந்த பக்கம் போகிற மாதிரி திறங்க. Wow, super! பார்த்தீங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஒரே ஒரு டீஸ்பூன் நெய், ரொம்ப விடாதீங்க, அப்புறம் திகட்டுற மாதிரி இருக்கும். அவ்வளோதாங்க. நம்ம என்ன பண்ணிடலாம், கொஞ்சமாக அப்படியே கொத்தமல்லி தழை மேலாப்புல போட்டு ஒரு கிளறு அப்படியே கிளறிடலாம். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? எப்படி பல பல பலன்னு உதிரியாக இருக்கு இல்லைங்களா? அவ்வளோதாங்க. இப்போ ஒன் பாட் தக்காளி சாதம் ரெடி. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் அரிசி எந்த அரிசி வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்தபடி தண்ணி வைங்க. சீரக சம்பாவா, பாஸ்மதி ரைஸா, இல்லை சாப்பாட்டு அரிசியா, இல்லை நார்மல் பச்சை அரிசியா, அது மாதிரி பார்த்துட்டு தண்ணி வைங்க. இப்போ சுவையான ஒன் பாட் தக்காளி சாதம் ரெடி. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் போய் எழுதுங்க. Thank you.